பொதுவாக எல்லாரோட வீடுகள்லையுமே Lemon யூஸ் பண்ணுவோம். பட் லைட்டாக கெட்டு போச்சு அப்படின்னாலே அதை வந்து தூக்கி போட்டுருவோம். ஸோ இனிமேல் அந்த மாதிரி நாம் தூக்கி போட வேண்டாம். தூக்கி போடக்கூடிய அந்த லெமனில் இருந்து கூட சூப்பரான வீட்டுக்கு தேவையான ஒரு விஷயம் தாங்க நாம் பண்ணி எடுக்க போகிறோம். Hi friends, welcome to Krish twenty twenty one live to the way. இதில் ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். மொத்தம் சிக்ஸ் டிப்ஸ் வந்து நான் இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா, எப்போதுமே நாம் வந்து முட்டை வந்து வேக வைக்கும்போது சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரத்தில் வந்து கரை வந்து ஒட்டியே இருக்கும். அதை நீக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு தண்ணியை இந்த மாதிரி பாயில் பண்ண வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் பரல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நாம் வேஸ்ட்டாக தூக்கி போடுற, அதாவது ஜூஸுக்கெல்லாம் பிழிஞ்சிட்டு நாம் வந்து இந்த லெமனை வந்து தூக்கி தான் போடுவோம். ஸோ இனிமேல் அதை வந்து தூக்கி போடாமல் சேர்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் முட்டை வேக வைக்கும்போது அது கூட போட்டு முட்டையை வேக வச்சிங்க அப்படின்னா சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா கரை வந்து பிடிச்சிருந்தாலும் லைட்டாக நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டாலே சூப்பராக அந்த பாத்திரம் வந்து க்ளீனாகி கிடச்சிரும். கை வலிக்க நாம் தேய்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. லைட்டாக நாம் சாதாரணமாக பாத்திரத்தை தேய்ச்சி எடுக்கிறத மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கிட்டாலே போதும். இந்த Lemon வந்து பார்த்தீங்கன்னா பிழிஞ்சது வந்து காஞ்சிருந்தால் கூட பரவாயில்லை. செகண்ட் டிப், நம்ம வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வரும்போது ரொம்பவே டயர்டாக ஃபீல் ஆகும். அதே மாதிரி சாதாரணமாகவே ரொம்பவே டயர்டாக இருக்குது, பிபி வந்து லோவாக இருக்குது, வேலையெல்லாம் செஞ்சு ரொம்பவே உடம்பு வந்து அசதியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். வெறுமனே Lemon ஜூஸோ இல்லை அப்படின்னா சர்பத்து வந்து நாம் வந்து மிக்ஸ் பண்ணி குடிக்கிறதுக்கு பதிலாக மாதிரி கொஞ்சமாக உப்பும் சர்க்கரையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி Lemon ஜூஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உடம்புக்கு வந்து ரொம்பவே ஹெல்த்தாக இருக்கும். ஒரு மாதிரி டயர்டாகி இருக்கிறது கூட டக்குன்னு வந்து க்யூர் ஆகிரும். கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். தேர்ட் டிப், இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டிப். பொதுவாக எல்லாரோட வீடுகள்லேயுமே பார்த்தீங்கன்னா Lemon வச்சு நாம் வந்து ஊறுகாய் போடுறது வழக்கம். ஸோ சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த ஊறுகாய் கொடுத்தாலும் சரி, பெரியவங்களும் சரி, நிறைய பேர் வந்து அதை வந்து விரும்பி சாப்பிட்றது கிடையாது. ஸோ அந்த மாதிரி டைமில் நாம் பெருசு பெருசாக நாம் கட் பண்ணி போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து அப்படியே தூக்கி போட்டுருவாங்க. பட் இந்த மாதிரி லெமனை எட்டு பீஸாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நேர் பாதியாக எடுத்து அந்த பாதியை வந்து நாலு பீஸு, பாதியை நாலு பீஸ், மொத்தம் எட்டு பீஸாக நீங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிடிக்காதவங்க கூட இந்த ஊறுகாயை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி பரல் உப்பு போட்டு இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் வந்து ஊறுகாய் போடும்போது ரொம்பவே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எப்போதுமே ஊறுகாய் கடையிலிருந்து வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கொஞ்சமான குவான்டிட்டியில் வீட்டில் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. எதனால் அப்படின்னா நம்ம கடைகள்லேருந்து வாங்கும்போது பார்த்திங்கன்னா வினிகர் எல்லாம் ஆட் பண்ணுவாங்க. பட் இந்த மாதிரி நாம் கொஞ்சமாக செய்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம் வீட்டில் கூட வினிகர் எதுவுமே ஆட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நல்ல பியூரான நல்லெண்ணெயில் வந்து நாம் வந்து இந்த ஊறுகாயை வந்து போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளத்துக்கு இது வந்து கெட்டு போகாமல் இருக்கும். கடையிலிருந்து வாங்குறதையும் நாம் வந்து குறைக்கலாம். ஃபோர்த்து டிப், இந்த டிப் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப் தாங்க. இந்த மாதிரி நாம் வாங்கி வச்சிருக்கிற Lemon எல்லாமே அழுகி போச்சு அப்படின்னா நாம் வந்து ஈஸியாக இதை வந்து தூக்கி போட்டுருவோம். அதே மாதிரி Lemon juice போட்டுட்டோம், அதில் உள்ள தோலை வந்து நாம் வந்து தூக்கி எறிஞ்சிருவோம். ஸோ இனிமேல் நீங்கள் அந்த தவறை பண்ணாதுங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முட்டை வேக வைக்கும்போது அந்த தோலை தான் யூஸ் பண்ண சொல்லியிருப்பேன். அதே மாதிரி இந்த Lemon வந்து காஞ்சி போய் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த மாதிரி உங்ககிட்ட எவ்வளோ குவான்டிட்டியில் Lemon பீசஸ் இருக்கோ அதே குவான்டிட்டியில் வந்து கொஞ்சம் கூடுதலாக தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா பாயில் ஆகி வரும்போது நீங்கள் இதில் இந்த குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த பீசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நாம் வந்து ஜூஸ் வந்து போட்டுட்டு பிழிஞ்சு வச்சுருக்கிற அந்த மேல் தோல் இருந்துச்சு அப்படின்னா கூட அதை கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். காஞ்சு போனது இருந்துச்சுன்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சமாக வேப்பிலை வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க கூ கூட இதை வந்து வேப்பிலையும் இதுக்கு கூட சேர்த்தே ஆட் பண்ணி நீங்கள் வந்து நல்லா இந்த தண்ணியை வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இது எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னுட்டு பார்த்துடலாம். நம்ம வீடெல்லாம் துடைப்போம். வீடு துடைக்கும் போது இதில் லைட்டாக ஒரு மூடி அல்லது ரெண்டு மூடி விட்டு தொடச்சிங்க அப்படின்னா வீடு பார்த்திங்கன்னா ரொம்பவே நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா பாத்திரத்துலலாம் இந்த அலுமினிய பாத்திரங்களாக இருந்தாலும் சரி, சில்வர் பாத்திரமாக இருந்தாலும் சரி, அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா சில நேரம் அடி பிடிச்சிக்கும். அதை வந்து கை வலிக்க நின்று தேய்க்க வேண்டியதாக இருக்கும். அதில் அப்படியே இந்த தண்ணியை வந்து கொஞ்ச நேரம் நீங்கள் ஊற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், ஈஸியாக நாம் சாதாரணமாக அந்த பாத்திரத்தை தேய்ச்சி எடுக்கிறது மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நாம் அதில் வந்து விட்டு வச்சுருந்தாலே போதும். நல்லா கொதிச்சு அந்த தண்ணியை கொஞ்ச நேரம் ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரியான வடிகட்டி யூஸ் பண்ணி அதை வந்து வடித்து எடுத்துடணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த லெமனில் வந்து கொஞ்சம் சாறு இருக்கும். ஸோ கைகளை கொண்டும் நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு கரண்டி கொண்டும் நீங்கள் வந்து அழுத்தம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக ஃபில்டர் ஆகி வந்துடும். இதை வந்து ஒரு பாட்டிலில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மாதக்கணக்கில் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை வெளியில தான் வைப்பீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன் வீக் வந்து தாராளமாக இதை வந்து நாம் வெளியில் வச்சு யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ஃப்ரிட்ஜ் இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போல்லாம் வீடு துடைப்பீங்களோ அப்போ வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். வீடு துடைக்கிற பர்பஸ்க்கு மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேப்ப இலையை இதுக்கு கூட சேர்த்து பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வீட்டில் சின்ன சின்ன குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா கையில் இருக்கிற கிருமிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு வந்து தொற்று ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக பாத்திரம் வந்து அடி பிடிச்சிட்டு அப்படின்னா இது வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக தாங்க இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக அந்த அடி பிடிச்சது வந்து போயிடும். ஃபிஃப்த் டிப், இதுவுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டிப் தாங்க. நம்ம பொதுவாக லெமனை வந்து ஜூஸ் போட்டுட்டு அந்த மேல் தோலை வந்து தூக்கி போட்டுருவோம். ஸோ இனிமேல் அந்த தவறை வந்து பண்ணாதுங்க.
Lemon juice வந்து பிழியறதுக்கு முன்னாடி அந்த லெமனை வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி கட் பண்ணி Lemon ஜூஸ் எடுத்துக்கிட்டு மீதம் இருக்கிற இந்த தோலை வந்து ஆல்ரெடி நான் ஊறுகாய் போடுறதுக்கு எந்த மாதிரி நான் கட் பண்ண சொன்னனோ அதே மாதிரி ஒரு லெமனை பார்த்தீங்கன்னா எட்டு பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். அதை இந்த மாதிரியான ஒரு கண்டெய்னரில் போட்டு பரலுப்பு போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நிறைய சேர்ந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஊறுகாய் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் அடிக்கடி ஊறுகாய் வந்து போடுவீங்க வீட்டில் அப்படின்னா அந்த ஊறுகாய் போடும்போது கூட இதையே அதுக்கு கூட மிக்ஸ் பண்ணி போட்டு கூட நீங்கள் வந்து ஊறுகாய் வந்து போட்டு வச்சுக்கலாம். இதில் எந்த ஒரு மாற்றமுமே இருக்காது. சாதாரணமாக ஊறுகாய் நாம் வந்து எப்படி பண்ணுவோமோ அதே டேஸ்ட்டில் தாங்க இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்ஸ்த்து டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக எல்லாரோட வீடுகள்லையுமே நாம் வந்து ஊறுகாய் போடுவோம். ஸோ சடனாக அந்த ஊறுகாய் கட் பண்ணி உடனே போடாமல் அதை ஒன் வீக்காவது குறைஞ்சது இந்த மாதிரி நாம் ஊற வச்சு போட்டுக்கிட்டோம் அப்படின்னா தோல் எல்லாமே நஞ்சு சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த கண்டென்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இந்த கண்டென்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.